வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி முருகன் உபாசகர். நீங்கள் இந்த பதிவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, அந்த காலத்தில் செஞ்ச ஒரு குண்டுமணி பரிகாரம். குண்டுமணினா அந்த பிள்ளையாருக்கெல்லாம் கண்ணு வைப்பாங்க இல்லையா, பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அப்போ வந்து பிள்ளையாருக்கு வந்து இந்த டிசைன் வைப்பாங்க, கண் இந்த வரும்புலாம் வைப்பாங்க அந்த குண்டுமணியால். அந்த குண்டுமணி பச்சை கற்பூரம் அதை வச்சு நம்ம வந்து வீட்டில் வந்து பண வசியத்தை உண்டு பண்ணிக்கலாம். பணம் வந்து இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து வீட்டில் சம்பாதிக்கிற காசு தங்காது, வீண் விரயத்தை கொடுத்துனே இருக்கும். அது என்ன பண்ணும், இந்த பரிகாரத்தை செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து இழுத்து கொடுக்கும், வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த குண்டுமணி பச்சை கற்பூரம் இதை என்ன பண்ணுறீங்க, நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன போயிட்டு குண்டுமணி வந்து உங்களுக்கு எங்கன்னா கிடச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். எப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டாலும் கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த குண்டுமணி வந்து எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அது போல் கிடச்சிங்கன்னா வாங்கிக்கிங்க. ஒரு நம்ம ஒரு கை அளவுக்கு இருக்கணும் அந்த குண்டுமணி. அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இல்லை ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கிங்க. பச்சை கற்பூரம் சின்னதாக ஒரு துணி வேணும். நம்ம உள்ளங்கை இருக்குது இல்லையா, இந்த உள்ளங்கை அகலத்தில் வந்து கட்டமாக ஒரு துணி ஒன்று வேணும். அது வந்து காட்டன் துணியாக இருக்கணும், மஞ்சள் கலராக இருக்கணும் துணி. அது போல் துணி எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணுறீங்க, இது என்றைக்கு வேணாலும் செய்யலாம். நீங்கள் அதுக்குன்னு நேரங்காலம் எதுவுமே தேவையில்லை, இது எப்போ வேணாலும் செய்யலாம். என்ன பண்ணுறீங்க, எடுத்து போய் பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த குண்டுமணி என்ன பண்ணுறீங்க, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக அள்ளி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து நுமுட்டி இதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் வாசனையான எதனா இருந்ததுன்னா போடலாம். இதில் பச்சை கற்பூரமே வந்து வசியத்தை உண்டு பண்ணுறது. இது அது இல்லாமல் வந்து வாசனையான பொருள் ஏதாச்சும் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அது என்ன பண்ணுறீங்க, ஏதாவது ஜவ்வாது இருந்ததுன்னா ரவுண்டு அதில் கொட்டிக்குங்க. கொட்டி என்ன பண்ணுறீங்க, அந்த துணியை சைடெலாம் மடக்கி ஒரு முடிச்சாக கட்டிக்குங்க. ஒரு ம இது பொட்டலை சின்னதாக ஒரு முடிச்சாக கட்டினீங்கன்னா நூ மஞ்சள் கலர் நூல் போட்டு கட்டணும். கட்டி என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சு ஒரு ஒன்பது நாளைக்கு பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, படைக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல, பூஜை ரூம்லேயே வச்சுருங்க. ஒன்பது நாள் கழிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து என்ன பண்ணுறீங்க, பணம் வைக்கிற இடத்துல எடுத்து போய் வைங்க. பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா பணத்தை வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். பணம் வசியமாகவும் பணம் வந்து ஈர்த்து கொடுக்கும். வீட்டில் வந்துன்னா பணம் வந்து வீண் விரயத்தை கொடுக்காது, தக்க வச்சுக்கும் பணத்தை. அதே போல் வந்து நீங்கள் எப்போ எங்கன்னா வெளியில் வந்து ஒரு வியாபாரம் செய்வீங்க, கடை வச்சுருப்பீங்க, அந்த கடையில் வந்து பணம் வைக்கிறதுக்கு கல்லாப்பெட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, அதுலேயும் இது போல் செஞ்சு இந்த முடிச்சு செஞ்சு நீங்கள் அதுலேயும் போட்டு வைக்கலாம். அது இல்லாமல் வந்து இந்த குண்டுமணி வந்து கையில் அள்ளி உதிரியாக கூட அப்படியே அந்த குண்டுமணி வந்து உள்ள கல்லாப்பட்டியில் போட்டு விடலாம், வெறுமனே அப்படியே போட்டு விட்டுடலாம். போட்டிங்கன்னா அது வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இப்போ நிறைய பேர் வந்து கடை வந்து ஏதோ ஒரு வியாபாரம் செய்வாங்க. அந்த வியாபாரத்தில் வந்து பணம் வந்து ரொம்ப வருமானம் வராது, போட்ட முதலே எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து நஷ்டத்தில் போயின்னு இருக்கும் அந்த வியாபாரம். அது எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி. அது போல் இருக்கிறவங்களும் இது போல் முடிச்சு செஞ்சு அந்த கல்லாப்பட்டியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து ஜனவசியத்தை ஈர்த்து கொடுத்து பணத்தை வந்து தக்க வச்சுக்க பண வசியம் உண்டு பண்ணி கொடுக்கும். இல்லை நீங்கள் இது போல் செஞ்சும் வைக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த முடிச்சை செஞ்சு வாசப்படிக்கு நேராக, நம்ம கடை வாசப்படிக்கு நேராக கட்டி தொங்க விட்டாலும் வந்து பணத்தை வந்து இழுத்து கொடுக்கும். ஜனத்தை இழுத்து கொடுக்கறது இல்லாமல் பணத்தை இழுத்து நம்மளை பணத்தை சேர்க்கறதுக்கு வழியை காமிச்சு விடும். இது போல் வந்து நிறைய பேர் செஞ்சுக்கிறாங்க. அந்த காலத்தில் செஞ்சு ஒரு வியாபாரத்தை வந்து வளர்ச்சி ஆக்கிக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பணத்தை வந்து வசியம் பண்ணிக்கிறாங்க. பணம் இது ஆக மொத்தத்துக்கு வந்து பணத்தை வந்து வசியம் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த பரிகாரம். அந்த காலத்தில் வந்து எவ்வளோ பேர் நிறைய பேர் செஞ்சுக்கிறாங்க. இந்த கிராமத்து சைடெலாம் அதிகமாக வந்து செஞ்சு நல்ல பலனை கண்டுக்கிறாங்க. நீங்களும் வந்து நான் சொன்னபடி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் செஞ்சீங்க, செய்கிறத வந்து கவிச்சு சாப்பிடாம அந்த முடிச்சு கட்டும் போது மட்டும் செய்யுங்க. எதாக இருந்தாலும் ஒரு வேலை ஒரு நம்ம செய்கிறோன்னா அந்த இதில் வந்து நம்ம வந்து ஆன்மீகமாக இருக்கணும். இருந்தால் தான் ஒரு பலனை கொடுக்கும். கவிச்சு சாப்பிடாம குளிச்சுட்டு நல்லா சுத்தபத்தமாக இருந்து செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதை வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். கவிச்சு எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இது கவிச்சு இல்லாமல் செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இது வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, நான் வீடியோ போட்டுறேன், வீடியோவை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, கவிச்சு சாப்பிட்டுட்டு சே அது சே சாப்பிட்டுட்டு தலை குளிச்சுட்டு செய்யலாமான்னு கேட்குறாங்க. எந்த பரிகாரம் போட்டாலும் வீடியோவில் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நான் இது போல் வந்து தெரியாமல் சாப்பிட்டேன் கவிச்சு. தெரியாமல் சாப்பிட்றத பற்றி தப்பு இல்லை. சரி, அது சாப்பிட்டுட்டு நம்ம செய்யணும்னு போனோம்னா அது வந்து எப்படியா இருந்தாலும் அதுக்குன்னு ஏதாச்சும் நீங்கள் வந்து வேண்டுவீங்க. இப்போ வந்து கவிச்சு சாப்பிட்டுட்டு அந்த முடிச்சு எதனா ஒரு பரிகாரம் நீங்கள் ரெடி பண்ணீங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் எதனா வேண்டும் போது அந்த நீங்கள் சாப்பிட்டதோட அந்த இதுதான் வரும் வெளியில், அது வந்து வேலை செய்யாது. அதனால் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி தயார் பண்ணி இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் வேண்டுறது வந்து பலனை கொடுக்கணும். அது வந்து கவிச்சு சாப்பிடாம வேண்டணும். வேணுன்னா தான் இது வந்து நல்லா முழு பலனை கொடுக்கும். எல்லா பரிகாரத்துலேயும் நான் சொல்கிறது தான், கவிச்சு சாப்பிடாம செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பரிகாரமும் வந்து பலனை கொடுக்கும். நான் போட்டுக்கிற வீடியோவெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கவிச்சு சரி தெரியாமல் சாப்பிட்டேன், அதுக்கு என்ன பண்ணுறது, எதனா பரிகாரம் இருக்குது, அதை ச நம்ம பரிகாரத்தை செய்யறதுக்காக பரிகாரம் கேட்குறாங்க என்னை கவிச்சு சாப்பிட்டதுக்காக. அதுக்கு வந்து அதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் எப்படின்னா, வெத்தலை எடுத்து நம்ம வாயில் போட்டு, இப்போ கவிச்சு தெரியாமல் சாப்பிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க, அது என்ன பண்ணுறீங்க, இப்போ நான் போடுற பரிகாரம் இல்லை வேறு யாராச்சும் பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க, இல்லை ஒரு கோயிலுக்கு போக போகிறீங்க, உங்களுக்கு வந்து அந்த எப்படி நீங்கள் வந்து அதை சுத்தம் பண்ணிக்கலாம், நம்ம உடம்பு நான் வாயை சுத்தம் பண்ணிக்கலாம்னா வெத்தலை எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்னுங்க. மென்று நல்லா கசகசன்னு மென்று முழிஞ்சிட்டு தண்ணியை வாயில் போட்டு நல்லா கொப்பளிச்சு கீழே முழிஞ்சிருங்க. அதுவே வந்து சுற்றி ஆகணும் மாரி. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்களா, கவிச்சு சாப்பிட்டீங்களா, அதுக்கப்புறம் எண்ணெய் எடுத்து நெத்தி இது தலையில் வச்சுட்டு தலை குளிச்சுட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த பரிகாரமாக இருந்தாலும் சரி. அது இல்லாமல் வந்து நீங்கள் கோயிலுக்கு போகிற மாரியாக இருந்தால் நீங்கள் வந்து த இது போல் செஞ்சுட்டு போகலாம். ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு அபிஷேகம் பண்ண போகிறீங்க, ஒரு அபிஷேகத்தை நின்று கிட்டே இருந்து பார்க்க போகிறீங்க, சாமியை பார்க்க போகிறீங்கன்னா இது போல் வந்து கவிச்சு சாப்பிட்டு போனாலும் வெத்தலை போட்டு வாயை அதான் சுத் சுத்தி பண்ணுறதுன்னு பேர் அதுக்கு. வாயை சுத்தி பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து தண்ணி பிடிச்சி கீழே மூஞ்சிட்டு நீங்கள் அதை எல்லாமே செஞ்சுக்கலாம். இது வந்து நீங்கள் வேண்டுறது பலனை கொடுக்கும். கவிச்சு சாப்பிட்டுட்டு வேண்டிங்கன்னா பலன் கம்மியாக கொடுக்கும். அதனால் நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் இருங்க. நன்றி, வணக்கம்.